வணக்கம் மக்களே, welcome to episode 6 of தெய்வங்கள் பேய்கள் தேவர்கள். நம்ம படிச்சுட்டு இருக்கிறது திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் கால்டு இந்த சேம் நேம், தெய்வங்கள் பேய்கள் தேவர்கள். உங்களுக்கு இந்த கதைகள் பிடிச்சிருந்தா I recommend you to buy the book and read the same. ஏன்னா கதையாக வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு சின்ன, அந்த கதையில் இருக்கக்கூடிய ஆக்சுவல் தத்துவார்த்த புரிதல்லையோ அந்த ஆக்சுவல் கண்டென்ட்லேயோ ஒரு 10% கூட இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நான் ஜஸ்ட் மற்றவங்க மாதிரி கதையை அப்படியே வாசிச்சு நீங்கள் கேட்குற மாதிரி சொன்னேன். கதையில் எனக்கு புரிஞ்சு எனக்கு என்ன நான் அதிலிருந்து கண்டு கொண்டேனோ அதை உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சிறு பதிவு தான். ஏன்னா இந்த இந்த வீடியோக்களுக்கான நோக்கமே என்னென்னா, இந்த மாதிரி கதைகளெல்லாம் பதிவு பண்ணணும் ஒரு பரந்த வெளியில். ஏன்னா புத்தகங்கள் படிக்கக்கூடிய மக்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஊரில் ரொம்ப குறைவு. அதெல்லாம் அட்லீஸ்ட் யூடியூப்பில் போட்டாலாவது அந்த கதைகளை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய தொன்மங்களின் கதைகள். இதெல்லாம் வந்து பதிவு பண்ணலைன்னா காணா போயிடும். புத்தகங்கள், அவர் எழுதின புத்தகமே ஒரு பெரிய இதுதான். யூடியூப்ல என்னால் ஆன ஒரு முயற்சியை நான் இதை செய்ய போகிறேன். ஸோ நம்மளுடைய ஆறாவது கதை வந்து விடாதவை அப்படின்ற ஒரு கதை. இது வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. ஆக்சுவலி ஒரு பேய் படம் வந்து எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு இந்த 10 நிமிஷத்தில் வந்து ஒரு கண்டென்ட் வைப்பாங்கல்ல, அதாவது ஒரு பெரிய பிக் பேங்காக அப்படியே ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை காட்டிட்டு அதுக்கப்புறம் அது வந்து பின்னாடி எப்படி மற்றவங்களெல்லாம் பாதிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கதையாக வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ சீக்வன்ஸ் மாதிரியே இந்த கதை எனக்கு இருந்தது. ஸோ கதையின்படி ஒரு சின்ன பையன் இருக்காரு. அந்த சின்ன பையன் அவங்க அம்மாவுக்கு வந்து ரேஷன் கடையில் போயிட்டு சர்க்கரை வாங்கிட்டு வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. ஏன்னா சர்க்கரை வந்து யூஸ்வலாக வெளியே காசு அதிகம், அதனால் நிறைய பேர் ரேஷன் கடையில் வாங்குவாங்க. நானுமே சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அம்மா கூட போய் ரேஷன் கடையில் நின்று, ஏன்னா லேடிஸ்லாம் நிறையா இருப்பாங்க, அதனால் ஜென்ஸ் பக்கம் போய் நின்று வாங்கிட்டு வருவோம். ஸோ ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி போகும்போது யாரையாவது துணைக்கு கூட்டிகிட்டு போவார். ஒரு நாள் என்ன ஆகுது, இவருக்கு துணைக்கு வந்து யாரும் அமையலை. சரி என்ன செய்யலாம், தெரிஞ்ச வழி தானே அப்படின்னு சொல்லிட்டு இவராகவே போறாரு. அப்போது ஒரு மரத்துக்கு மேலே போயிட்டு ஏறி உட்காந்து ஒரு பழத்தை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை அப்படியே உழுக்கிறாரு. அவர் வந்து மரத்தை பிடிச்சி உழுக்கும்போது அங்கே வந்து பக்கத்தில் ஒரு உருவத்தை பார்க்குறாரு. முகம்லாம் அப்படியே கொப்பளமாக வந்து முகமே தெரியாத அளவுக்கு முகமே இவ்வளோ பெருசாக வீங்கி போய் இருக்கு. அதை பார்த்து இவருக்கு அப்படியே பயந்து கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து எப்படியோ அவர் அவரே எடுத்துக்கிட்டு அந்த சின்ன பையன் வீட்டுக்கு ஓடி போயிடுறாரு. ஓடி போயிட்டு நான் இந்த மாதிரி ஒரு இதை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவன் பேர் பூயன் அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா சொல்றாங்க. யாருப்பா அந்த பூயன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பதான் பூயனுடைய கதை தொடங்குது. இந்த கதை நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கிறது வள்ளியூர் அப்படின்ற ஊர். வள்ளியூர்ன்ற ஊருக்கு ஆக்சுவலாக நான் பாட போயிருக்கேன் ஒரு ஷோக்கு. அங்கே ஒரு அற்புதமான முருகன் கோயில் இருக்கு. அந்த வள்ளியூர் அப்படின்ற ஊர்ல வந்து ஒரு நாள் காலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 9 மாத கர்ப்பிணி வீட்டு வாசல்ல சாணியெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கே சடாமுடி தரித்த ஒரு சிவனடியார் வந்து வர்றாரு. வந்துட்டு எனக்கு வந்து ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க கையில் வந்து சாணியாக இருக்கிறனால சாணி கையால் எதுவும் எடுத்து கொடுக்க முடியாதுன்றனால அங்கே இருக்கக்கூடிய கிழங்கு, மரவள்ளி கிழங்கு ரெண்டு அங்கே இருக்கு, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே அவர் எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டு அவருக்கு வந்து விபூதி கொடுக்குறாரு. விபூதியும் வந்து கையில் சாணியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த சட்டியில் போட்டுருங்க, அங்கே ஒரு கிண்ணம் மாதிரி இருக்குது, அந்த கிண்ணத்தில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கிண்ணத்தில் போட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, மறக்காமல் வந்து நீ குளிச்சுட்டு இந்த விபூதியை வச்சுக்கோ, உனக்கு நல்ல ஆண் மகனாக பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த அம்மா போயிட்டு இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. கைக்கு அந்த கிண்ணத்துல அந்த இது இருக்கிறதே மறந்துடுறாங்க. அந்த கிண்ணத்தை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சிடுறாங்க. அந்த விபூதியை வைக்க மறந்துடுறாங்க. நைட்டு வந்து என்ன ஆகுது, ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. டிங் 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 சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா அந்த கிண்ணம் வந்து அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கு. என்னடா கிண்ணம் ஆடுதே அப்படின்னு பார்த்தா அந்த கிண்ணம் அப்படியே ஆடிட்டே போய் கதவுல போய் முட்டிக்கிட்டே இருக்கு. கதவை திறந்து போறதுக்காக கதவுல போய் முட்டிக்கிட்டே இருக்கு. உடனே அந்த அம்மா பக்கத்துல இருக்கவங்ககிட்ட எல்லாம் சொல்றாங்க. எல்லாரும் கையில தடியும் குச்சியும் எடுத்துட்டு என்னடான்னு பாக்குறாங்க. கதவை திறந்து விட்டா அந்த கிண்ணம் வந்து ரோட்ல உருண்டு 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 போயிட்டே இருக்கு. எல்லாம் கூட்டம் சேர்ந்து அந்த ரோட்டு அந்த இதை தாண்டி போயிட்டே இருக்காங்க. பக்கத்துல வந்து ஒரு காட்டுல ஒரு பெரிய மலை, அந்த மலையை ஏறி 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 அந்த கிண்ணம் போகுது. இத்தனை பேரும் எல்லாரும் சேர்ந்து அதை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. நைட்டு நேரம் இருட்டா இருக்கு. இந்த மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. கையில தீப்பந்தம்லாம் வச்சிருக்காங்க. அந்த தீப்பந்தத்துடைய ஒளியில தான் தெரியுது. மேலே போய் மலை மேலே பார்த்தா சுத்தி நிறைய தீப்பந்தங்கள்லாம் வச்சுட்டு, நடுவுல இந்த ஆள் வந்து நெத்திலெல்லாம் கருப்பு மைய வச்சுட்டு, நடுவுல பெரிய பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு, நிறைய இலையெல்லாம் போட்டு, நிறைய வித்தியாச வித்தியாசமான படையெல்லாம் போட்டு இந்த ஆள் பூஜை பண்ணிட்டு இருக்கான். அந்த ஆள் பேர் வந்து பூயன். அந்த ஆள் வந்து ஒரு பெரிய மந்திரவாதி. அவன் வந்து நிறைய இந்த துஷ்ட தேவதைகள் அப்படின்னு சொல்றவங்க, அந்த தேவதைகள்லாம் வந்து இவன் நிறைய அந்த மாதிரி பழியெல்லாம் கொடுத்து அதை வந்து என்ன சொல்றது, அதை அதன் மேலுடைய கண்ட்ரோலை வந்து இவன் எடுத்து வச்சிருந்திருக்கான். ஸோ கடைசியா வந்து கருவில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு அந்த விபூதியை வச்சு அந்த அம்மாவை வந்து வசியம் பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்காக கொடுத்துருந்துருக்கான். அவங்க வைக்கல, அதனால அந்த கிண்ணம் மட்டும் ஆடிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ வந்து இதை பார்த்தோன்னே ஐயோ நம்ம இதெல்லாம் நம்ம திட்டம்லாம் வந்து இப்படி வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூயனுக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. பலி வரலன்னொடனே அந்த சுத்தி இருக்கிற அந்த பந்தங்கள் பக்கத்துல இருக்கிற கரிய நிழல்கள்லாம் வந்து இவனை அப்படியே பிச்சு பிடுங்குது. இவன்கிட்ட வந்து சண்டை போடுது. இவன் வந்து சாபம் போடுறதுக்காக கையில இருந்து அப்படியே எடுக்கிறான். அப்போ தூரத்துல அந்த கூட்டத்துல வந்து ஒரு பையன் வந்து கீழே இருக்கிற ஒரு பெரிய கல் எடுத்து இந்த ஆள் மண்டையிலே விட்டு எறிகிறான். அந்த கல் பறந்து வந்து முன்னாடி இருக்கிற அந்த பல்ல அப்படியே உடச்சு தூக்கி எறியுது. அதுக்கப்புறம் இவன் சாபம் போடுறதுக்கு மந்திரம் சொல்றான். அந்த மந்திரம் வந்து பல்லு சரியில்லாதனால மந்திரத்தை வந்து தப்பா சொல்லிடுறான், மிஸ்ப்ரொனவுன்ஸ் பண்ணிடுறான். அதனால என்ன ஆகுது, எல்லா அந்த கருப்பு நிழல்ல இருக்கக்கூடிய அந்த 17 தேவதைகளும் இவன் உடம்புல போயிட்டு இவனை போய் பிச்சு புடுங்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அந்த தேவதைகள்லாம் இவன் உடம்புல சேர்ந்து புண்ணாவும் ஒரு என்ன சொல்றது, இவன் உடம்புலயே தங்கி புண்ணாவே வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் அந்த கதையில வருது. ஏன் வந்து அவனால அதை விட்டு வெளியே வர முடியாதா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்கிறாரு. அவனால வர முடியும், அவன் மனமும் வந்து அந்த தேவதைகள்கிட்ட கேட்டால் அந்த தேவதைகள் போயிடும் அப்படின்னு வந்து அந்த விளக்கம் சொல்றவர் வந்து சொல்றாரு. ஏன் வந்து அப்ப அவன் கேட்காம இருக்கான் அப்படின்னா, ஏன்னா அவன் நிறைய புதையல் நிறைய இடத்துல புதைச்சி வச்சிருக்கான். என்னைக்காவது ஒரு நாள் நான் அந்த மந்திரத்தை வந்து தெளிவா வந்து நான் சொல்லி அந்த 18 தேவதைகளையும் நான் வந்து இது பண்ணிடுவேன், கொண்டு வந்துடுவேன். அப்போ வந்து நான் என்ன சொல்றது, எல்லா புதையல்களையும் எடுத்து நான் ஒரு அரசனை போல வாழ்வேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவன் டெய்லி அந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கம் கொடுக்குறவர் வந்து சொல்றாரு. ஸோ கதையின் முடிவுல ஒரு ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அந்த அந்த ஆள் வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆள் வந்து புதைச்சிடுறாங்க. ஸோ இது ஆக்சுவலா இப்படி வந்து நிஜமாவே அவர் வந்து ஒரு சாமியாரா, இல்லை அவருக்கு வயசே வந்து 100 வயசு இருக்கும், இந்த ஆள் வந்து பல வருஷமா உயிரோட இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கம் கொடுக்குறவர் வந்து சொல்றாரு. ஸோ இது வந்து ஆக்சுவலாகவே அந்த ஆள் ஒரு சாமியாரா, இதெல்லாம் நடந்ததா, இல்லை வேற ஒரு சாமியாரையும் இவரையும் வந்து ரெண்டு பேரையும் ஒரே ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்களா, இல்லை அந்த ஒரு ஒரு வயசான கிழவன் இவ்வளோ அடிபட்டு இருக்கிறனாலேயே அவர் மேலே இவ்வளோ ஒரு கதைகள் வந்து மேலும் மேலும் கதை கட்டி கட்டி வளர்க்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வியோட இந்த கதையை முடிக்கிறாரு. எப்படியா இருந்தாலும் இந்த கதையை கேட்கும்போது எனக்கு ஒரு சரியான ஹாரர் படம் பார்க்குற மாதிரி செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. அதாவது படம் திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கெல்லாம் இதுல இருந்து நிறைய மேட்டர் வந்து எடுக்கலாம், அந்த அளவுக்கான ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. ஸோ இதுதான் விடாதவை. இதுல விடாதவை வந்து அந்த துர்தேவதைகள், அதாவது ஆசையை வந்து அவனை பாருங்க, இத்தனை வயசாகியும் அவனால வந்து அந்த தேவதைகளை போக சொல்றதுக்கு அவனுக்கு மனசு வரலன்றதுதான் இங்க ஆசைக்கு வந்து அளவில்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட் இங்க வருது. அவனால அந்த என்ன சொல்றது, எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு வந்து ரினௌன்ஸ் பண்ணா அவனால் நிம்மதியா இருக்க முடியுன்ற ஒரு அற்புதமான ஒரு இதுவும் வருது. இது வந்து ஒரு புத்தரினுடைய தத்துவம் மாதிரியும் வருது. ஏன்னா ஆசைதான் எல்லா அழிவுக்கு காரணம் அப்படின்ற ஒரு புத்த மத தத்துவத்தை வந்து இதுல நம்மளால பொருத்தி பார்க்க முடியும். இதை வந்து ஆத்தர் சொல்லலை, இது வந்து பேசும்போது எனக்கு தோணுது. ஏன்னா ஆசையே எல்லா அழிவுக்கும் காரணம் மாதிரி அதிகபட்ச ஆசைப்பட்டனால அவன் உடம்பு அப்படி ஆயிடுச்சு. ஆனாலும் அவன் போக சொன்னாலும் போக முடியும், ஆனாலும் அவனால அந்த ஆசையை விட முடியல. உங்க பேகேஜை என்னைக்கு நீங்க கீழே போடுறீங்களோ அன்னைக்கு தான் உங்க மனசு வந்து நிம்மதியா இருக்கும் அப்படின்ற ஒரு வண்டர்ஃபுல் மெசேஜோட இந்த கதையை நம்ம முடிப்போம். மீண்டும் அடுத்த எபிசோட்ல நம்ம மறுபடியும் ஒரு நல்ல கதையோட பேசுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.